வணக்கம். நம்ம இப்போ எல்லாமே ஒரு மார்க்கெட்டிங் டெக்னாலஜிக்குள்ள தான் இருக்கோம். இதை பத்தி ஒரு சின்ன விஷயத்தை தான் பார்க்க போறோம். எல்லாருக்குமே இப்போ ஒரு அத்தியாவசியமான தேவை என்னன்னா மொபைல் ஃபோன். நிறைய குவாலிட்டியான காஸ்ட்லியான மொபைல் ஃபோன்லாம் இருக்கு. ஆனா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது Oppo, Vivo, OnePlus phones. ஒரு நார்மல் சேலரி வாங்குறவங்க ஓப்போ, விவோ ஃபோன் வாங்குறாங்க. அதிகமாக சம்பாதிச்சா ஒன் பிளஸ் வாங்கலாம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா இது மூணுமே ஒரே கம்பெனி தான். இது பல பேருக்கு தெரியாது. பிபிகேன்னு சொல்ற ஒரு சைனீஸ் கம்பெனி தான் இது மூணுத்தையும் ஓன் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஏன் இதை வித்தியாசப்படுத்தி பார்க்குறோம்னா இந்த ஃபோன் ஆட்ல வர ஸ்டார்ஸ் இதை வித்தியாசப்படுத்தி காட்டுறாங்க. ரன்பீர் கபூர், தீபிகா படுகோன்னு ஒவ்வொரு ஃபோனுக்கும் பிராண்ட் அம்பாசிடரா வந்து அதோட குவாலிட்டியை சொல்றாங்க. ஆனா எல்லாமே ஒரே குவாலிட்டி தான். அதே மாதிரி லெனோவோ, மோட்டோரோலாவும் ஒரே கம்பெனி தான், வேற இல்லை. இவங்களும் இந்தியன் மார்க்கெட்டிங்கை டாமினேட் பண்ணி வச்சிருக்கிறதுல ஒரு பார்ட்டா இருக்காங்க. ஸோ இனிமேல் ஒரு மொபைல் ஃபோன் வாங்கும்போது அதோட ஹிஸ்டரியை சர்ச் பண்ணி வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.